விஸ்வாசபுரம் பத்ரகாளி அம்மன் கோவில்ல பிரத்யங்கரா யாகமும் பத்ரகாளிக்கு யாகமும் நடத்துறாங்க. இப்ப போன தடவை நடத்தின யாகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 64 கிலோ வந்து மிளகா வந்து போட்டாங்க. ஆனா ஒரு நெடி கூட வரல. முக்கியமா நம்ம வீட்டுல ஒரு மிளகா ரெண்டு மிளகா போட்டு நம்ம ஏதோ ஒரு பாயில் பண்ணாலே நமக்கு அந்த நெடி தாங்க முடியாது. 64 கிலோ போட்டும் நமக்கு வந்து அந்த நெடி வரவே இல்லைன்னா அதுக்கு என்ன காரணம்ப்பா?
அதாவதுப்பா, ஒவ்வொரு அம்பாளுக்கும் ஒவ்வொரு பிரசாதம் பிடிக்கும். சக்கரை பொங்கல் பிடிக்கும், பெருமாள் புளியோதரை பிடிக்கும்.
ம்.
அப்படின்னா இந்த நிகழாம்பா தேவி அது யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த அம்மா பேர் நிகழாம்பா யாருன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ப்ரத்யங்கிரா தேவிக்கு எதுக்கு நிகழாம்பா யாகம் பண்ணுறோம், அது மிளகாவத்தில் மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த ப்ரத்யங்கிரா தேவி யாருன்னா சர்ப்பேசனுடைய கணவர்.
ம். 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 ம்.
இரண்டு ரெக்கையில் அந்த அம்மா ஒரு ரெக்கை.
சரபேஸ்வரர்.
ஆமாம், இந்த ப்ரத்யங்கிரா தேவின்னா 1000 தலை உள்ளவன், 2000 கை படைச்சவன்.
ஆ. ஆ.
ஆனால் அவளை சாந்தருவி ஆக்கணும், அந்த நரசிம்மரவே அழிச்சவர் அப்படின்னு அந்த அம்மாவை சாந்தருவி ஆக்குறோம் அப்படின்னா.
ம். ம்.